வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பதினொன்றாம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு ஐந்தில் இருபத்தி நாலு இந்த மாடலில் ஒரு கணக்கு பாருங்க. கியூப் ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி ஆறின் மதிப்பை இரண்டு தசம இடத்திருத்தமாக காண்க. நமக்கு இந்த எடுத்துக்காட்டு ஐந்தில் இருபத்தி நாலில் அறுபத்தி ஐந்தோட கனமூலம் கியூப் ரூட் கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. இங்கே நூற்றி அதே மாடல் தான். அங்கே என்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணமோ அதே தான். பாருங்க ஃபார்முலா பாருங்க, நம்ம பயன்படுத்துகிற ஃபார்முலா இதுதான். ஃபார்முலாவே பயன்படுத்த வேண்டாம், ஈஸியாக நம்ம ஆன்சரை கொண்டு வந்துடலாம். இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க, சரியா? இந்த ஃபார்முலா வந்து எப்போ இதாகும்னா எக்ஸோட மதிப்பு கண்டிப்பாக ஒன்றை விட சிறியதாக இருக்கும்போது தான் இந்த ஃபார்முலா பயன்படுத்த முடியும். இப்போ பாருங்க, இந்த என்ன இருக்கு, நூற்றி இருபத்தி ஆறு இருக்கா? இதை எப்படி பிரித்து எழுதுறோம் பாருங்க, நூற்றி இருபத்தி ஐந்து ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதலாம். இந்த கியூப் ரூட்னா அடுக்கு ஒன்று பை மூணுன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, இதுல இருந்து நூற்றி இருபத்தஞ்சை நம்ம பொதுவாக வெளியே எடுத்துருவோம். நூற்றி இருபத்தஞ்சு எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல எதுவுமே இருக்காது, ஒன்று இருக்கிற அர்த்தம். ப்ளஸ் இங்கே நூற்றி இருபத்தஞ்சே இல்லை, அப்போ என்ன செய்யணும், நூற்றி இருபத்தஞ்சை கொண்டு வகுக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அடுக்கு என்ன இருக்குது, ஒன்று பை மூணு இருக்குது. இப்போ தான் பாருங்கள், ஒன்று ப்ளஸ் எக்ஸ் இந்த ஃபார்முலா வெளியே வந்திருக்கு. நீங்கள் இங்கேயே மாற்றிடக்கூடாது, ஒன்று ப்ளஸ் நூற்றி இருபத்தஞ்சு தப்பாயிரும். இங்கே பாருங்கள், இங்கே என்ன இருக்குது, நூற்றி இருபத்தஞ்சு. இது என்னது, ஒன்றை விட பெரிய எண். நமக்கு என்ன இருக்கணும், ஒன்றை விட சிறிய எண் தான் இருக்கணும். அப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் மாற்றி எழுதணும். இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டெப் பாருங்கள். இந்த அடுக்கு ஒன்று பை மூணு இருக்குல்லையா, அது இதுக்கும் பொதுவு இதுக்கும் பொதுவு. அப்போ தனித்தனியாக பிரிக்கலாமா? அதுக்கு முன்னால் இந்த நூற்றி இருபத்தி ஐந்தை ஐந்தின் அடுக்கு மூணுன்னு எழுதலாம். அதாவது அஞ்சை மூணு தடவை, ஐந்து பெருக்கல் ஐந்து பெருக்கல் ஐந்து, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு அஞ்சா நூற்றி இருபத்தஞ்சு. அப்போ நூற்றி இருபத்தஞ்சு எப்படி எழுதலாம், ஐந்தின் அடுக்கு மூணுன்னு எழுதலாம். இந்த ஒன்று பை மூணு இதுக்கும் சொந்தம். அதுக்கடுத்து இந்த பிராக்கெட்ஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை நூற்றி இருபத்தைந்து அடுக்கு ஒன்று பை மூணு இதுக்கும் சொந்தம். தனித்தனியாக பிரிச்சிட்டோம். இப்போ பாருங்க, இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆயிரும். ஐந்தின் அடுக்கு ஒன்றுனா ஐந்து தான். இப்போ ஃபார்முலா பாருங்க, ஒன்று ப்ளஸ் எக்ஸு அடுக்கு என், இந்த ஃபார்முலா தான். இந்த ரெண்டு உறுப்பு மட்டும் போதும். ஒன்று ப்ளஸ் என்எக்ஸ் பாருங்க, ஒன்று ப்ளஸ் என்னு, என்னன்றது என்னது, ஒன்று பை மூணு. எக்ஸுன்றது என்னது, ஒன்று பை நூற்றி இருபத்தி ஐந்து. அவ்வளோதான், இது மட்டும் போதுமானது. ஒன்று ப்ளஸ் என்எக்ஸ் ஒன்று அப்படியே வந்துடும். என்னு பாருங்க ஒன்று பை மூணு, எக்ஸுக்கு பதிலாக ஒன்று பை நூற்றி இருபத்தஞ்சு. இப்போ பாருங்க, ஈக்குவல் டு இந்த அஞ்சை உள்ள பெருக்கிடலாமா? பாருங்க, அஞ்சு ஒன்றா ஐந்து ப்ளஸ் இதை பெருக்குங்க, என்ன ஒரு இல்லை அப்படியே எழுதுங்க, ஐந்து பெருக்கல் பெருக்கு தானே செய்கிறோம். இந்த ஒன்றை பெருக்கும் அஞ்சு வந்துருச்சு, ப்ளஸ் போட்டாச்சு, அஞ்சை உள்ளே பெருக்கிறோம். பாருங்க, ஒன்று பை மூணு இன்ட்டு ஒன்று பை நூற்றி இருபத்தி ஐந்து. இதை நம்ம கேன்சல் பண்ணலாம். பாருங்க, ஓரஞ்சா அஞ்சு, ஈரஞ்சா பத்து, மிச்சம் ரெண்டு, இருபத்தஞ்சு, ஐயஞ்சா இருபத்தி ஐந்து. இதை கேன்சல் பண்ணால் இந்த இடத்துல இது வந்திருக்கு. ஈக்குவல் டு ஐந்து ப்ளஸ் இதை பெருக்குங்க, ஓரொன்னா ஒன்று, இங்கே மூணு இருக்குது இருபத்தஞ்சு இருக்குது, மூணு இருபத்தஞ்சா எழுபத்தி ஐந்து ஈக்குவல் டு ஐந்து ப்ளஸ். இப்போ என்ன செய்ய போறோம்னா ஒன்றை எழுபத்தஞ்சை கொண்டு வகுக்க போகிறோம். வகுக்க முடியுமா? வகுக்க முடியாது. அப்போ இங்கே ஜீரோ சேர்க்கணும், இங்கே ஜீரோ சேர்த்து புள்ளி வைக்கணும். பத்து, பத்தை எழுபத்தஞ்சு கொண்டு வகுக்க முடியுமா? முடியாது. அப்போ இங்கேயும் ஜீரோ சேர்க்கணும், இங்கேயும் ஜீரோ சேர்க்கணும். இப்போ பாருங்க நூறு, நூறில் எத்தனை எழுபத்தஞ்சு? ஒரே ஒரு எழுபத்தி அஞ்சு. நூறில் ஒரு எழுபத்தஞ்சை கழிச்சோம்னா இருபத்தி ஐந்து. இப்போ பாருங்க திரும்பி ஜீரோ சேர்த்து தான் நம்ம வகுக்கணும். இங்கே என்ன இருக்குது பாருங்க, இரநூத்தி ஐம்பது. இரநூத்தி ஐம்பதுல எத்தனை எழுபத்தஞ்சு? மூணு எழுபத்தஞ்சு. மூணு எழுபத்தஞ்சா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இரநூத்தி ஐம்பதுல இரநூத்தி இருபத்தஞ்சை கழிச்சா இருபத்தஞ்சு போதும் நமக்கு. ரெண்டு தசம இடத்துல தான் கேட்டிருக்காங்க, நம்ம மூணு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ பாருங்க ஒன்றை எழுபத்தஞ்சை கொண்டு வகுத்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மூணு ஈக்குவல் டு ரெண்டையும் கூட்ட போகிறோம். எப்படி கூட்டுறது? ஐந்துன்னா ஐந்து புள்ளி ஜீரோ ஜீரோன்னு அர்த்தம். எதை கூட்டணும்? ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மூணை கூட்டணும். அப்போ கூட்டும்போது மூன்று ஒன்று ஜீரோ ஜீரோ அஞ்சு கூட்ட ஐந்து. இதான் நமக்கு ஆன்சர், ஐந்து புள்ளி ஜீரோ ஒன்று மூன்று. நமக்கு ரெண்டு தசம இடத்திலிருந்து தான் கேட்டிருந்தாங்க. அப்போ நீங்கள் இதை இப்படி விட்டுட்டா மூணு தசம இடத்துல விட்டுட்டா தப்பு கிடையாது. இல்லை நீங்கள் ரெண்டு தசம இடத்திருத்தமாக எழுதினாலும் கரெக்டு தான். அஞ்சு புள்ளி ஜீரோ ஒன்று. ஒருவேளை இந்த இடத்துல ஐந்தை விட பெரிய எண் இருந்துச்சு நம்ம என்ன செஞ்சிருப்போம்? இது கூட ஒன்றை கூட்டியிருப்போம். மூணு தான் இருக்குது. அப்போ இது எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே வந்துருச்சு. இது வந்து என்னது? தோராயமாக, தோராயமாக. இதான் என்னது நமக்கு தேவையான கியூப் ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி ஆறின் மதிப்பு. சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.